நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போடுங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, முதல்வர் ஸ்டாலினுக்கு படுதோல்வி, அறிவாலயம் அதிர அதிர நடந்த அற்புத சம்பவம். ஸ்டாலின் அவர்களுக்கு படுதோல்வியா? திமுக படுதோல்வி என்று சொல்லி பார்த்திருக்கிறேன். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கே படுதோல்வி என்று சொல்றியே, ஏன் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அவற்றையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் தீபாவளி எந்த அளவுக்கு ஜோராக கொண்டாடப்பட்டிருக்குது. உலகத்திலேயே வந்து இந்து மக்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு பகுதியிலிருந்து ஒரு தலைவர் வாழ்த்து சொல்லவில்லை என்றால் தீபாவளிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான். அவங்க கட்சியில் இருக்கிறவங்க கூட இந்திக்காரங்களை கூப்பிட்டு தீபாவளி விழாலாம் நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் இரண்டு தலைவர்கள் தீபாவளி வாழ்த்து சொல்லவே இல்லைங்க. ஒன்று விஜய் அவர்கள், இன்னொன்று நம்ம மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் ஆண்டாண்டு காலமாக தீபாவளி கொண்டாடுவதும் கிடையாதான், வாழ்த்து சொல்வதும் கிடையாதான். பகுத்தறிவாளர்களாம், அவங்களுக்கு அறிவியல் பூர்வமான ஆதாரம் இருந்தாதான் வாழ்த்து சொல்லுவாங்களாம். அதன் அடிப்படையில் வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. ஸோ முதல்வரை பொறுத்த வரைக்கும் அவர் வாழ்த்து தெரிவிக்கவில்லை என்றால் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க யாருமே தீபாவளி கொண்டாட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டார் போல் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே பார்த்த காட்சி உங்களுக்கு ஒரு உண்மையை உணர்த்தும். திமுக காரன் இந்த தமிழ்நாட்டில் இருப்பானா இருக்க மாட்டானா? ஸோ அவனும் சேர்ந்து கொண்டாடுறதுனால தான் இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும் ஏழாயிரம் கோடி ரூபாய்க்கு பட்டாசு வித்திருக்குதான். சென்ற ஆண்டை விட ஆயிரம் கோடி அதிகரித்திருக்கிறதாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிகப்படியான பட்டாசு உற்பத்தி பண்ணாங்களாம். அதிகப்படியான பட்டாசும் விற்று தீர்ந்ததாம். இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் தெரியுமா? இந்த வருஷம்தான் அதீத மழை தீபாவளிக்கு. அப்படி இருந்தாலும் ஏகப்பட்ட பட்டாசுகள் விற்று தீர்ந்திருக்குது. பட்டாசு உற்பத்தியாளர்களும் பட்டாசு விற்பனையாளர்களும் கொண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. தீபாவளிக்கு மக்கள் பட்டாசு வெடித்து கொண்டாடுறதுனால. ஸோ இப்போ பட்டாசை புறக்கணிப்பாங்க, தீபாவளியை புறக்கணிப்பாங்க, திமுக கொள்கையை ஏற்பாங்க அப்படின்னு நினைச்ச நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்கும். ஏழாயிரம் கோடி, அதுலேயும் ஆண்டாண்டு காலமாக டெல்லியில பட்டாசு வெடிப்பதற்கு தடை விதிச்சிருவாங்களாம். ஆனா இந்த முறை பாஜக பொறுப்பேற்றிருப்பதனால, ரேகா குப்தா அவர்கள் முதலமைச்சர் ஆனதுனால டெல்லியில பட்டாசு வெடிப்பதற்கான அனுமதியை வழங்கியிருக்கிறாங்க. அதனால் சிவகாசியில் இருந்து ஒரே நாள்ல நானூறு கோடி ரூபாய்க்கு ஆர்டர் வந்திருக்குது டெல்லிக்கு. ஜாம் ஜாம்னு சிவகாசியிலிருந்து பட்டாசு டெல்லிக்கு ஏற்றுமதி ஆயிருக்குதுங்க.
ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவா காற்று மாசு, இந்த மாசு, அந்த மாசு என்று சொல்லுவாங்க. வழக்கம் போல இந்த முறையும் வந்து சென்னையில எங்கெல்லாம் அதிக மாசு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருந்தார்கள். அசோக் நகர் சொல்லியிருந்தாங்க, செங்கல்பட்டு சொல்லியிருந்தாங்க, பூந்தமல்லி பகுதி சொல்லியிருந்தாங்க. ஸோ அவை கூட வந்து டெல்லியில் இருக்கின்ற மாசு அளவுக்கு கிடையாது. சில இடங்கள்ல நூறை தாண்டி இருக்குது. செங்கல்பட்டுல இருநூத்தி முப்பத்தொன்னு தான் தொட்டு இருக்குது. ஆனா இதுவே பீகார் எடுத்துக்கங்க, அதுக்கப்புறம் மேற்கு வங்காளம் எடுத்துக்கங்க, அங்கெல்லாம் இந்த காற்றின் தர குறியீடானது நானூறு, ஐநூறு, ஆறுநூறு தொட்டு இருக்குது. அங்க கூட வந்து காற்று மாசை பற்றி பேசல. ஆனா தமிழகத்துல காற்று மாசை பற்றி பேசுறாங்க, பொல்யூஷன் இல்லாத தீபாவளின்னு சொல்றாங்க. ஆனால் பாரம்பரியம் என்ன சொல்லுது? அதன் மூலமாக எத்தனை பேர் வாழ்வாதாரம் பெறுகின்றார்கள், தொழில் நடக்குது, வேலை வாய்ப்பு கிடைக்குது. பட்டாசு வெடிக்கிறவங்க மட்டுமே தீபாவளி சந்தோஷமா கொண்டாடாம பட்டாசு உற்பத்தி பண்றவங்களும் அதை தொழில் செய்யறவங்களும் எவ்வளவு சந்தோஷமா வருமானத்தின் மூலமாக கொண்டாடி இருப்பாங்க. ஆனா இவங்க காற்று மாசு என்று சொல்லிட்டு பட்டாசு வெடிக்க கூடாது என்று ஒரு தவறான புரபகண்டா. இப்படி பட்டாசு வெடிக்க கூடாது என்று சொன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தீபாவளியும் கைவிட்டுருவாங்க, அவங்க பாரம்பரியத்தை மறந்துடுவாங்க, மாற்று மதத்துக்கும் போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்ன தெரியல. காற்று மாசு என்று சொன்னாங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் இந்த தமிழக அரசாங்கத்திடத்துல கேட்கறது, என்ன தெரியுமா? இந்த ஆறு டு ஏழு வெடிங்க நைட்ல, பகல்ல ஆறு டு ஏழு வெடிங்க அப்படின்னு நேரத்தை குறிப்பிட்டு சொல்றீங்க. இப்படி காலையில ஒரு மணி நேரம், இரவு ஒரு மணி நேரம் பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு சொல்ற நீங்க எங்கேயாவது பட்டாசு விற்பனையானது குறைஞ்சிருக்குதா? நேரத்தை குறைச்சாலும் பட்டாசு விற்பனை குறையலாம் என்ன அர்த்தம்? அந்த குறிப்பிட்ட நேரத்துல எல்லாரும் ஒரே தருணத்துல வெடிச்சிடுறாங்க. ஆக மொத்தத்துல நீங்க நேரத்தை குறைச்சிங்கனாலும் கூட ஒருபோதும் சரி பட்டாசு விற்பனை குறைவது கிடையாது, பட்டாசு வெடிப்பதும் குறைவது கிடையாது, காற்று மாசும் குறைவது கிடையாது. ஆனா நீங்க நேர கட்டுப்பாடு விதிப்பதன் மூலமாக என்னத்தை சாதிச்சிருக்கிறீங்க அப்படின்றது எனக்கு ஒண்ணுமே தெரியல. ஏன்னா பட்டாசு வாங்குறதும் குறையல, வெடிப்பதும் குறையல, காற்று மாசும் குறையல. அப்போ எதுக்கு நேர கட்டுப்பாடு? எனக்கு தெரிஞ்சு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஏம்பா நாள் முழுவதும் கூட பட்டாசை வெடிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா பகல் முழுவதும் வெடிப்பாங்க, இரவு முழுவதும் வெடிப்பாங்க. ஆனால் அவங்க அவங்களுக்கு எப்போ வெடிக்கணும்னு தோணுதோ அப்போது பலரும் பிரிஞ்சு பிரிஞ்சு வெடிப்பாங்க. அப்ப காற்றினுடைய தர குறியீடானது ஒரு சமநிலையில் இருக்கும். எல்லாரும் ஒரே நேரத்தில் வெடிப்பதனால தான் புகை மூட்டமானது சூழ்ந்து கொள்கிறது, வாகனம் போக முடியல, நமக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. அதனால இந்த பட்டாசை ஒரே தருணத்தில் வெடிப்பதனால தான் எனக்கு என்னவோ காற்று மாசு ஏற்படுவது போல தெரிகிறது. மொத்தத்துல தீபாவளிக்கு வாழ்த்து யாரெல்லாம் சொல்லலையோ அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தீபாவளி பட்டாசு வெடிச்சதை பார்த்து விண்ணுலகமே வண்ணமயமாக மாறினதை பார்த்து வேதனை அடைஞ்சிருப்பாங்க. ஒருவேளை தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லலையே, இந்த மக்கள் நம்மளை என்ன நினைப்பாங்க? அதுலயும் பாஜக இருக்கிறவங்க இருபத்தி நான்கு மணி நேரம் ஏம்பா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் வாழ்த்து சொல்லித்தான் ஆக வேண்டும். சிறுபான்மையிற்கு வாழ்த்து சொல்ற அவரு பெரும்பான்மைக்கு வாழ்த்து சொன்னா என்ன? ரம்ஜானுக்கு என்னைக்காவது வாழ்த்து சொல்லாம இருந்திருக்கீங்களா? இல்ல கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லாம இருந்திருக்கிறீங்களா? அதுலயும் உதயநிதி ஸ்டாலினுடைய வீடியோ ஆனது இந்த தீபாவளி நாள்ல ரொம்பவே வைரலா போச்சு. என்ன பேசியிருக்காரு கிறிஸ்துமஸ் விழாவில் போயிட்டு? உலகம் முழுவதும் மகிழ்ச்சியை கொண்டு வருகின்ற ஒரே திருவிழா எதுன்னு கேட்டீங்கன்னா அது நம்மளுடைய கிறிஸ்துமஸ் திருவிழா. நான் கிறிஸ்துமஸ் திருவிழாவுக்கு வாழ்த்து சொல்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னும் எனக்கு கூடுதலான இன்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் ஒரு கிறித்துவன் என்பதில் பெருமை கொள்ளுகின்றேன் என்று சொல்ற அளவுக்கு சிறுபான்மையர் இடத்துல போய் வாக்குக்காக வாழ்த்து சொல்ற நீங்க பாகிஸ்தானக்காரனை பார்த்தாவது நீங்க திருந்தணும். ஏன்னா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அதிபரும் சரி, அங்க இருக்கக்கூடிய பிரதமரும் சரி தீபாவளிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்காங்க. இன்னும் ஒரு கூடுதலான தகவலை சொல்றோம் பாருங்க. பாகிஸ்தான் எப்போதும் இந்துக்கள் பண்டிகையோ இல்ல சிறுபான்மை பண்டிகைகளுக்கோ பொது விடுமுறை விட மாட்டாங்க. ஆனா பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணத்திலும் சரி, அதே மாதிரி சிந்து மாகாணத்திலும் சரி பொது விடுமுறை விட்டுருக்காங்க. அங்க ஏன்னா இந்துக்கள் அதிகமா இருக்கிறாங்க. ஸோ மொத்தத்துல பாகிஸ்தான்ல கூட இந்துக்கள் பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஆனா தமிழ்நாட்டில் இத்தனைக்கும் எண்பது சதவீதம் இந்துக்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. தீபாவளி மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாட்டில் இன்னும் ஜோரா கொண்டாடுவாங்க. பலகாரங்கள் பட்சணங்களுடன் வந்து அதுலேயும் போனஸ்லாம் வர்றதுனால சொல்லவே தேவையில்லை. இந்துக்களுடைய பண்டிகையில ரொம்ப பெரிய பண்டிகையாக கொண்டாடுவதே இந்த தீபாவளி தான். ஆனால் இந்த இடத்துல தான் விஜயும் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களும் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லவே இல்லை. நீ வாழ்த்து சொல்லாவிட்டா என்ன, நாங்க பார் தீபாவளி எப்படி அமர்க்கலப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு டொப்பு டிப்பு டொப்பு டிப்புன்னு இரவு முழுவதும் வெடித்ததும் பகல் முழுவதும் வெடித்ததும் அறிவாலயம் அதிர்ந்திருக்கும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஏம்பா வருஷா வருஷம் தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லுவாரு விஜய், ஏன் இந்த முறை சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்துட்டாங்க இல்லையா, அந்த சோகம் இன்னும் தொண்டை அடைச்சிக்குதான். அதனால வந்து பாத்தீங்கன்னா நாம ஒருபோதும் தீபாவளி கொண்டாட வேண்டாம், உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக அவங்க துன்பத்துல நாம பங்கெடுத்துக் கொள்ளுகின்றோம் அப்படின்னு வந்து தவேகா சார்பில் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சமூக வலைத்தளத்துல விஜய் அவர்களையும் சரி, பொதுச்செயலாளர் இருக்கக்கூடிய புஷி ஆனந்த் அவர்களையும் சரி காரி துப்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா கரூர் சம்பவம் நடந்து முடிந்த நான்காவது நாளே வந்து ஆயுத பூசை வந்தது. ஸோ ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்களுடைய பிரச்சார வாகனத்தை கழுவி பொட்டு வச்சு ஜாம் ஜெம்னு ஆயுத பூஜையை கொண்டாடி விட்டு தீபாவளி கொண்டாட வேண்டாம், பட்டாசு வெடிக்க வேண்டாம் அப்படின்னு வேண்டுகோள் வச்ச இது என்னய்யா நியாயம்? உனக்கு துக்கம் தொண்டை அடிக்குதுன்னா ஆயுத பூஜையை புறக்கணித்திருக்கணுமே.
இல்லை தவேகா ஆபீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை கொண்டாடலையா? இல்லை விஜய் ஆயுத பூஜை கொண்டாடலையா? ஒரு பேருந்தை கழுவி பொட்டு வைக்கலையா? அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துயரம் தொண்டை அடிக்கல, தீபாவளிக்கு மட்டும்தான் துயரம் தொண்டை அடைக்குதோ? சிறுபான்மையர் வாக்க திமுக மட்டும் அள்ளிக்கிட்டு போகுது, நம்ம ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமோ என்னமோ தெரியல. இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இந்த தீபாவளியில மாஸ் காட்டி இருக்கிறாங்க. இது மற்ற கட்சிகளுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், திமுகவுக்கு மகிழ்ச்சியா இருக்காது. அடுத்த முறை பாருங்க ஒன்னா தீபாவளிக்கு இந்த முறை உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்ல வாழ்த்து, அடுத்த முறை முதலமைச்சரே வாழ்த்து சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. சரி, தமிழ்நாட்டை பத்தி பேசணும், மற்ற நாட்டை பத்தி கூட பேசணும். ஆனா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து தீபாவளி எப்போதும் சரி ராணுவ வீரர்களுடன் தான் கொண்டாடுவாரு, எல்லைக்கு போவாரு. இந்த வருஷம் எங்க போயிருக்காருன்னு கேட்டீங்கன்னா கோவாக்கு போயிருக்கிறாரு. அங்க ஐஎன்எஸ் விக்ராந்த் போர்க்கப்பல்ல இருக்கக்கூடிய கப்பற்படை வீரர்களுடன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய தீபாவளியை கொண்டாடி இருக்கின்றார். சாதாரணமாக இல்லை, நம்ம மோடி அவர்களுக்கு தான் குடும்பம் இல்லை, ஆனா கப்பற்படை வீரர்களை அழைச்சிக்கிட்டு வர சொல்லி யார அவங்க குடும்பத்தினரை அந்த குடும்பத்தினருடன் சேர்ந்து தீபாவளியை கொண்டாடி இருக்கின்றார் நம்முடைய மோடி அவர்கள். அங்க என்ன பேசியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, எல்லையில் நடந்த சண்டையா இருக்கலாம், இல்ல நம்ம நாட்டில் நடந்த பேரிடர்களாக இருக்கலாம், இல்ல நக்சலைட் ஒழிப்புகளாக இருக்கலாம், எல்லாவற்றிலும் நம்முடைய ராணுவ வீரர்களும் முப்படைகளும் சிறப்பாக செயல்பட்டிருக்கின்றார்கள். ஆபரேஷன் சிந்தூர் தருணத்துல நம்முடைய கப்பற்படையானது பாகிஸ்தானுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கப்பற்படை வீரர்கள் மத்தியில ரொம்பவே வந்து பாத்தீங்கன்னா மகிழ்ச்சியாக தன்னுடைய தீபாவளியை கொண்டாடி இருக்கிறாரு. இந்தியாவுல காங்கிரஸ் ஆட்சியில நூத்தி இருபத்தி மூன்று மாவட்டங்கள்ல நக்சலைட் இருந்துதான். ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு நம்முடைய ராணுவ வீரர்களையும் துணை ராணுவ படையும் களத்துல இறங்கி இன்னைக்கு நக்சலைட்ல பொறுத்த வரைக்கும் பதினோரு மாவட்டங்கள்ல கொண்டு வந்து சுருக்கியிருக்கின்றார்களாம். நூத்தி இருபத்தி மூன்று மாவட்டம் எங்கே, பதினோரு மாவட்டம் எங்கே? அது மட்டும் கிடையாது, அந்த பதினோரு மாவட்டத்தில் கூட மூன்று மாவட்டத்துல தான் வந்து நக்சலைட்டுகள் அதிகமா இருக்கின்றார்களாம். ஆனால் இந்த வருடம் டிசம்பருக்குள்ளாக பதினோரு மாவட்டங்களும் சரி நக்சலைட் இல்லாத ஒரு சூழ்நிலையை கண்டிப்பா உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ராணுவ வீரர்களுக்கும் தன் கையாலே வந்து பாத்தீங்கன்னா இனிப்பை ஊட்டிருக்கிறாரு நம்ம பிரதமர் மோடி அவர்கள். மோடியை பொறுத்த வரைக்கும் கடுமையான சூழ்நிலையில பணிபுரிகின்ற மக்கள் இல்ல நம்ம ராணுவ வீரர்கள் சோர்வடைந்துடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் தீபாவளி வந்து பாத்தீங்கன்னா எல்லையிலும் சரி கப்பற்படை வீரர்கள் மத்தியிலும் தீபாவளி கொண்டாடுகின்றார். ஆனா எதிர்கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் எங்க போய் தீபாவளியை கொண்டாடுகிறார் தெரியுமா? நம்ம ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய ஃபேமஸான ஒரு ஸ்வீட் கடையில் போயிட்டு அவரு ரெண்டு ஸ்வீட்டை செஞ்சிருக்கிறாரு.
ஏம்பா பிரதமராக இருக்கிறாரு, அவர் நாட்டினுடைய எந்த எல்லைக்கு வேணாலும் போகலாம், இவர் எதிர்கட்சி தலைவர் எங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. எத்தனையோ ஏழை பாழைகள் இருக்காங்க, எத்தனையோ அனாதை ஆசிரமம் இருக்குது. அங்கெல்லாம் போய் தீபாவளியை கொண்டாடுகின்ற பொழுது அந்த அனாதை இல்லங்களுக்கும் ஏழை பாழைகளுக்கும் இவர் கொண்டாடிட்டு வந்த பிறகு தொடர்ச்சியாக அந்த இடத்துல நிதிகள் கிடைக்கும், உதவிகள் கிடைக்கும். அந்த இடத்தெல்லாம் போய் ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய தீபாவளியை கொண்டாடல. ரொம்பவே ஃபேமஸாக இருக்கக்கூடிய கந்தேவாலா இனிப்பு தயாரிக்கின்ற கடையில போய் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் தீபாவளியை கொண்டாடி இருக்கின்றார். ஒன்று ஈ மாத்தி பெசன் லட்டு, இந்த ரெண்டு லட்டையும் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கந்தேவாலா ஸ்வீட் கடையில் போய் அங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர்களை கேட்டு எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் கிடையாது, அந்த கடையினுடைய உரிமையாளரை பொறுத்த வரைக்கும் சுவாந்த் ஜெயின், அது பல நூறு ஆண்டுகளாக அந்த கடை இருக்கிறது, டெல்லியிலே ஃபேமஸான கடை. அந்த கடைக்கு எதுக்கு ராகுல் காந்தி போய் விளம்பரம் கொடுத்தான்னு தெரியல. ஆனால் சுவந்த் ஜெயின் அந்த கடை உரிமையாளரை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி ராகுல் காந்தி அவர்களே, உங்களுக்கு ஐம்பத்தி நான்கு வயதாகி போய்விட்டது, இன்னும் ஆறு வருஷம் ஆகி போச்சுன்னா உங்களுக்கு யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அதனால தயவு செய்து கல்யாணம் பண்ணிக்கங்க. நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், கல்யாணத்துக்கான ஸ்வீட்டு எங்க கடையிலேருந்து நாங்கள் உங்களுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ஆர்டர் கொடுங்க, எங்க கடையை பார்த்தீங்களா இல்லையா அப்படின்னு அங்க ஒரு வியாபாரம் பேசியிருக்கிறாரு அந்த கடை உரிமையாளர் சுவாந்த் ஜெயின். அவங்க அப்பாவுக்கு பிடிச்ச ரெண்டு விதமான ஸ்வீட்டை செஞ்ச ராகுல் காந்தி அந்த தீபாவளியை கொண்டாடிட்டு வெளியே வந்து தன்னுடைய எக்ஸ்தலத்தில் என்ன போட்டிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அந்த கடையை போய் பார்த்தேன், என்ன ஒரு பாரம்பரியம், அங்கே இருக்கின்ற ஸ்வீட்டுகள் அத்தனையும் வந்து ஆரோக்கியமானவும் இருக்குது, தூய்மையாகவும் இருக்கிறது, இடம் கூட தூய்மையாக தான் இருக்கிறது. வருகின்றவங்க பார்த்தீங்கன்னா காசு பணத்தெல்லாம் பார்க்கல, ஸ்வீட்டுகளை வாரிக்கிட்டு போறாங்க. ஒரு நாள் மகிழ்ச்சிக்காக இவ்வளோ செலவழிக்கிறாங்களே அப்படின்னு எண்ண தோணாத அளவுக்கு அவங்க முகத்துல இன்பத்தை நான் பார்த்தேன் அந்த கடையில அப்படின்னு சொன்னவர். தீபாவளி என்றாலே தட்டுல போட்டுக்கின்னு சாப்பிட்றமே சாப்பாடு, இல்லை ரெண்டு ஸ்வீட்டு தட்டில் வச்சுன்னு சாப்பிட்றோமே, அது மட்டும் தீபாவளி கிடையாது. எங்கெல்லாம் தீபாவளி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உறவுகளுடன் சேர்ந்து கொண்டாடுகின்ற போதும், இல்லை ஒரு சமூகமாக ஒட்டுமொத்தமாக தீபாவளியை கொண்டாடுகின்ற போதும் அங்கதான் இன்பமான தீபாவளி இருக்கிறது. மொத்தத்துல உறவுகளிடத்திலும் சமூகங்களிடத்திலும் தான் தீபாவளி இருக்குது அப்படின்னு ஒரு கடைக்கு போய் விளம்பரம் செஞ்சு போட்டு சமத்துவம் பேசிட்டு இருக்காரு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள். எனக்கு தெரிஞ்சு ராகுல் காந்திக்கு உணவு தயாரிப்பதில் ரொம்ப பிரியங்க. நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, வில்லேஜ் குக்கிங் சேனல் தெரியுமா? அந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் கிட்ட வந்து ராகுல் காந்தி அவர்கள் எப்படி பன்னீர் புலோ செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு கத்துக்கிட்டு போனார்.
அதே மாதிரி வீட்டில் சும்மா இருக்கின்ற போதெல்லாம் வந்து அவங்க தாயாரை பொறுத்த வரைக்கும் பசிக்குது, ஏதாவது பிரெட் ரெண்டு சூடு பண்ணிட்டு வான்னா வெறும் பிரெட்டை சூடு பண்ணி வந்து கொடுப்பாங்களாம் ராகுல் காந்தி கிட்ட. அதனால ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் வெறும் பிரெட்டை சூடு பண்ணி தந்தா என்னம்மா, எப்படி சாப்பிட்றது, அதில் ஜாமாவை தடவணும் இல்லை பட்டராவை தடவணும் இல்லையா அப்படின்னு கேட்பாராம். எங்கே இருக்குது வாங்கின்னு வரணுமே அப்படின்னு சொல்லுவாங்களாம். இரு இரு ஜாமு எப்படி தயார் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் உனக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த ஆரஞ்சு பழத்தெல்லாம் கட் பண்ணி அதை எப்படி ஜாமா மாத்துறது அப்படின்னு அவங்க தாயாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருப்பார். அந்த ஜாம் தயாரிக்கின்ற நிகழ்ச்சியில கூட வந்து பார்த்தீங்கன்னா பல குடும்ப தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். நம்ம ராகுல் காந்தி அவர்கள் அதை வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அப்போ வந்த குடும்ப தலைவர்கள் வந்து சோனியா காந்தி கிட்ட சொன்னாங்களாம், உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த அம்மா சமைச்சு போட நீங்க அழகா உட்காந்து சாப்பிடலாம். வயதான காலத்துல உங்க சாப்பாடு கேட்கும் போது நீங்க ஓடி போய் சமைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது, எண்பது வயசுக்கு மேல ஆகி போச்சு, கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது சோனியா காந்தி அவர்கள் சொல்றாங்க, இந்த வயசுல என் பிள்ளைக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்கன்னு உங்களுக்கு தோணுதோ அந்த பொண்ணை எங்க இருக்கான்னு சொல்லுங்க, நாளைக்கே கூட கல்யாணம் பண்ணலாம், ஆனா என் பையனுக்கு தகுந்த பொண்ணை தான் தேடிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து சோனியா காந்தி அவர்கள் சொன்னாங்க. ஸோ மொத்தத்தில் சோறாக்குன்ற போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் காந்திக்கு கல்யாணம் பண்ணுங்க என்ற கோரிக்கையை எல்லாரும் வச்சுட்டு தான் போறாங்கப்பா. ஸோ மொத்தத்தில் தீபாவளி பண்டிகையை பொறுத்த வரைக்கும் அமர்க்கலமாக கொண்டாடப்பட்டது. பெரும் மழையாக இருந்தாலும் சரி, திராவிடத்தில் வந்து யாரெல்லாம் தீபாவளி வெறுக்கிறாங்களோ, தீபாவளி வாழ்த்து சொல்லலையோ, அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக பட்டாசு சத்தமானது அவங்க நெஞ்சை படபடக்க செஞ்சிருக்கும். அதுதான் நான் இந்த வீடியோவில் சொன்னேங்க. நிச்சயமாக இந்த தீபாவளி இவ்வளோ விசேஷமாக கொண்டாடப்படுவது ஸ்டாலின் ஐயா அவர்களுடைய கொள்கைக்கு ஏற்பட்ட தோல்வி என்று தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.